Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆண்டாள் அழகர் ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அழகரை இடுப்பில் தூக்கி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு வந்து தர்மலிங்கம் வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டாள் வந்து நம்ம வந்து அழகரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம், இதுக்கப்புறமும் நம்ம வந்து கோபமாக இருந்தால் வந்து அவர் கூட சேர்ந்து வாழ முடியாதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு வந்து அழகர்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து அழகரை பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, இங்கே பாரு நான் செஞ்சது வந்து தப்பு தான் அப்படிங்கிறப்ப எல்லாம் வந்து என்னை அவமானப்படுத்தினதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து தப்பு சரின்னுலாம் பேசிகிட்டு இருந்தால் என்ன செய்யறது அப்படின்னு, இப்போ நான் என்ன செய்யணுங்கிற அப்படின்னு சொல்கிறப்ப வந்து வேணா ரெண்டு அடி அடிச்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அடிக்க மாட்டேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விளையாட்டுக்காக வந்து அழகர் வந்து கன்னத்தில் வந்து இப்படி அடிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து பாரதி வந்து என்ன இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, பாரதி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, நான் உனக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் டைம் தரேன், அந்த 10 எண்ணுவேன், அதுக்குள்ளே வந்து அவன் மனசார வந்து என்னை ஏற்றுக்கணும், அப்படி இல்லைன்னா நடக்கிறதே இங்கே வேற அப்படின்னு சொல்லிடுறாங்க ஆண்டாள். உடனே வந்து முடியவே முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே 1 2 3ன்னு 10 வரைக்கும் எண்ணுறாங்க. அப்படி எண்றப்ப வந்து இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, இப்போ பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகருக்கு வந்து ஒரு வந்து செமையாக ஒரு ட்ரிக் ஒன்று பண்ணி விட்டுறாங்க. உடனே வந்து அழகர் அப்படியே வந்து நிற்கிறாப்புல. நின்னோன்னே வந்து அழகரை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிறாங்க. பாரதி பார்த்துட்டு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப எல்லாம் ஒரு காரணமாக தான் சொல்கிறேன், நான் முதல்ல வந்து இவனை தூக்கிட்டு என் வீட்டுக்கு போகிறேன், அதுக்கப்புறமா வந்து எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இடுப்பில் தூக்கி அழகரை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பாட்டியிலேருந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க எல்லாருக்கிட்டேயும், என் பொண்ணு வந்து அவனுக்கே வந்து சுத்தமாக அவனை பிடிக்கல, அதுக்கப்புறமா எதுக்கு நான் வந்து இறங்கி போகணும், அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப ஆண்டாள் வந்து கரெக்டாக வந்து அழகரை வந்து இடுப்பில் வச்சுக்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. அதை பார்த்தோன்னா வந்து தர்மலிங்கம் வந்து அதிர்ச்சியாகி வந்து பதிலே பேச முடியாமல் அப்படியே நிற்கிறாரு. பவித்ரா வந்து சொல்கிறாங்க அப்போ தான், அப்பா நான் தான் சொன்னேன்ல, இங்கே பாரு ஆண்டாள் அழகர் வந்து அவங்க ரெண்டு பேரும் அப்படி தான் சண்டை போட்டுப்பாங்க, அவங்கள பார்த்துட்டு வந்து இப்படி சந்தோஷமாக இருக்கிறத விட்டுட்டுன்னு பாட்டி வந்து சிரிக்கிறாங்க. அதோட முடியுது ப்ரோமோ.